அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். சமையல் பாய் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். ஒரு வரலாற்று ரீதியான ஒரு ப்ரூஃபோடு இருக்கிற ஒரு சந்தேகத்தை கேட்குறேன். அது நம்ம இப்போ இருக்கிற தௌஹீதோடைய சிந்தனையில் வந்து நிறைய இமாம்கள் அதை விளக்கப்படுத்தினாலும் இப்போ இருக்கிற ஒரு சில மார்க்க கல்வியை கற்றுட்டு வர நபர்கள் கேட்ட கேள்வி யாருன்னு கேட்டால், இந்த முஸ்தபா அவருடைய முஸ்தபா தெரியுமா, super muslim முஸ்தபா. சில நண்பர்கள் வந்து அவரை பற்றின பதிவு போட்டு இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. எனக்கும் அந்த சந்தேகம் இருந்தது. ஆனால் நிறைய ஹவுசுனாவுடைய மார்க்க அறிஞர்களுடைய பயன் கேட்கும்போது அது அவருக்கு தீர்வாயிருச்சு. இருந்தாலும் வந்து அந்த நஜீதுடைய பகுதியை பற்றி தான் இந்த கேள்வி. அதாவது ஆக்சுவலாக அந்த நஜீதுடைய பகுதி வந்து அந்த காலத்துலேயுமே அந்த இப்போ இருக்கிற ரியாதுடைய சுற்று வட்டாரமும் அந்த நஜிதுன்னு அழைக்கப்பட்டது. ஆனால் வந்து நபி ஸல்லல்லாஹு வந்து நஜிதை வந்து ஒரு மேட்டு பகுதியாக தான் அதை கன்சிடர் பண்ணி சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஹ்லுசுன்னா இமாமுடைய கருத்து இருக்குது. இதுக்கு வந்து வரலாற்று ரீதியான ப்ரூஃப் வந்து என்ன இருக்குது? சில மார்க்கறிஞர்கள்ட்ட கேட்கும்போது இது வந்து ஹெராஃப் இல்லை ஹிரானுடைய பகுதி அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிற இவங்க முஸ்தபா அவருடைய கருத்துப்படி அது வந்து ரியாது தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு வரலாற்று ரீதியான என்ன ஆதாரம் இருக்குது?
வலைக்கும் அஸ்ஸலாம். ஆமாம் பாய், நஜிது அப்படிங்கிறது நம்ம இந்த சப்ஜெக்டை கொஞ்சம் ரிசர்ச் பண்ணியிருக்கிறோம். ஆக்சுவலாக இதில் ஒரு க்யூரியாசிட்டி நமக்கு வந்ததுக்கு காரணமே அந்த ஹதீஸ் தான். கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து சுனனி திர்மிதியிலையும் சஹீஹ் புகாரிலையும் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ஷாமினா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி யமனினான்னு வரும். வக்காலு ஃபி நஜ்தினா, எங்களுடைய நஜிதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஃபக்கால அல்லாஹும்ம பாரிக் லனான்னு திரும்பியும் வந்து ரசூல்லா துவா செய்வாங்க. மறுபடியும் சுற்றி இருந்தவர்கள் வந்து வஃபி நஜ்தினா அப்படின்னு கேட்பாங்க. ரசூல்லா சொல்லுவாங்க, ஹுனாலிக ஜுலாசிலு வல் ஃபித்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒபிஹா உக்கால மின்ஹா யஹ்ருஜு கர்ண ஷைத்தான்னு சொல்லுவாங்க. ஃபேமஸான ஹதீஸ், சஹீஹான ஹதீஸ். அப்போ ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸில் யமனுக்காக வேண்டியும் அஷாமுக்காக வேண்டியும் துவா கேட்பாங்க. நஜிதுக்கு 2 முறை துவா கேட்க சுற்றி இருந்தவர்கள் சொல்லியும் சொல்லா கேட்க மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, ஹுனாலிக்க ஜலாசிலு வல் ஃபித்தன், பெரும் அதிர்வுகளும் குழப்பங்களும் அங்கிருந்து வெளிப்படும், அங்கே ஏற்படும். ஒபிஹா உக்கால மின்ஹா யஹ்ருஜு கர்ண ஷைத்தான், ஷைத்தானுடைய கொம்பு அங்கிருந்து வெளிப்படும்னு சொன்னாங்க. ஸோ அப்போ இப்போ நஜிது அப்படின்னு சொல்கிறது ஆக்சுவலாக நம்ம இந்த ஏரியாவில் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணியிருக்கிறோம். எப்போ ரிசர்ச் பண்ணோன்னு சொன்னால், நாங்கள் சீர்மையில் ஒரு புக்கு போட்டோம், அஷாம் பற்றிய 40 நபிமொழிகள் அப்படின்னு. ஆக்சுவலாக இந்த ஹதீஸை வந்து இந்த 40 நபிமொழிகள் தொகுப்பில் இந்த ஆசிரியர் வந்து முஃப்தி ஷபீர் அஹ்மது வந்து இன்டகிரேட் பண்ணியிருந்தார். 40 ஹதீஸில் இதுவும் ஒன்று. அப்போ அந்த ஹதீஸ் சம்பந்தமான குறிப்புகளுக்கு வந்து சில ஆய்வுகள் பண்ண வேண்டியிருந்து, ஏன்னா அந்த நஜித் அப்படிங்கிறது குறிப்பாக இது எதை குறிக்குது அப்படின்னு. இதில் வந்து இப்னுல் அசீர் அஷைபானியினுடைய நிஹாயா ஃபி கரீபுல் ஹதீஸ் வல் ஆசார்னு ஒரு புக்கு. அதே மாதிரி இப்னு ஹஜருல் அஸ்கலானி வந்து சஹீஹுல் புகாரிக்கு எழுதின விரிவுரை அல்லது விளக்க உரை ஃபத்ஹுல் பாரி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஃபத்ஹுல் பாரி பி ஷர்ஹு சஹீஹுல் புகாரின்னு மல்டி வால்யூமாக எழுதுனாங்க. யார்? இப்னு ஹஜருல் அஸ்கலானி. இந்த ரெண்டு நூல்லையும் இந்த நஜிது பிரதேசம்னா என்ன அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கங்களை கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் கேட்டீங்கன்னா இப்போ உள்ள சமகால மக்களினுடைய விளக்கங்கள் வந்து அது யாராக இருந்தாலும் ஒருதலை சார்புக்கு உட்பட்டதாக இருக்குது. இப்போ நம்ம எதுக்கு வந்து வரலாற்று அறிஞர்களினுடைய விளக்கங்களை, அதாவது செவ்வியல் அறிஞர்களுடைய விளக்கங்களை இந்த நஜிது சம்பந்தமான அந்த ஹதீஸுக்கு நம்ம கோர்றோம் அப்படின்னா, அவர்களுக்கு வந்து இப்போ இருக்கிறது மாதிரி ஒரு ஷியா எதிர்ப்பு மனநிலையோ அல்லது ஈரான் ஈராக் எதிர்ப்பு மனநிலையோ அல்லது ஒரு சவுதி எதிர்ப்பு மனநிலை, சவுதியே அப்போ கிடையாது. முன்னாடி சவுதி உருவானதே ஒரு 100 ஆண்டு காலம்தான் இருக்கும். சவுதி அரேபியாவினுடைய உருவாக்கம் அப்படிங்கிறதே போஸ்ட் வேர்ல்டு வார், முதல் உலகப் போருக்கு பிந்தைய காலகட்டத்திலிருந்து தான் சவுதி உருவாகுது. ஆனால் அதற்கு முன்னாடி வந்து சவுதி நிலப்பரப்பு அரேபிய தீபகற்பமாக இருந்தது. najd இருந்தது, ஹிஜாஸ் இருந்தது, மக்கா மதீனாவை உள்ளடக்கிய பகுதி. நஜிதில் பார்த்தீங்கன்னா திர் ஐயா இந்த மாதிரி ஏரியாக்கள் இருந்துச்சு. சரிங்களா? ஸோ அப்போது நம்ம மெயினாக இப்போ கண்டெம்பரரி ஸ்காலர்ஸினுடைய விருப்ப வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு செவ்வியல் அறிஞர்கள், மூத்த முக்கியமான அறிஞர்களினுடைய ஆக்கங்களை இந்த விஷயத்தில் வந்து தேடுறோம். அப்படிங்கும்போது அவர்கள் வந்து இப்போ வரலாற்றில் பார்த்தீங்கன்னா ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஈரான், அதாவது பாரசீக பகுதி அப்படிங்கிறது வெகு தொலைவில் இருக்கக்கூடிய பகுதி. சரிங்களா? அது வந்து அரபு பிரதேசம் கிடையாது. ஈரான் அப்படிங்கிறது சமகால ஈரான் வந்து ரசூல்லா காலகட்டத்தில் அரபு பிரதேசம் கிடையாது. அந்த பகுதியில் நஜித் அப்படிங்கிற ஒரு ஏரியா இருந்ததா எந்த வரலாற்று ஆதாரங்களும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு பாயிண்ட்டு. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் சிலர் வந்து அது ஈரானுடைய பகுதின்னு சொல்கிறதுல எந்த நியாயமும் கிடையாது. ஏன்னா அது பாரசீக நிலப்பகுதி. ரசூல்லா எப்படி இதுவாக கேட்குறாங்கன்னா, ஃபி ஷாமினா ஒ யமனினா, எங்களுடைய யமன் எங்களுடைய ஷாம்னு கேட்குறாங்க. சுற்றி இருந்த தோழர்கள் வந்து ஒஃபி நஜிதினா, எங்களுடைய நஜிது, இல்லைன்னா நம்மளுடைய நஜிதை பற்றி நீங்கள் துவா கேளுங்களேன்னு சொல்லி அந்த அப்போ நம்முடையன்னு உரிமை கொண்டாடுறாங்க. அந்த நஜித் அப்படிங்கிறது வந்து அரபுகள் வாழ்ந்து கொண்டிருந்த அரபுகளுக்கு சொந்தமான ஒரு நிலப்பகுதியாக இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. அது பாரசீக நிலப்பகுதியோ உருது நிலப்பகுதியோ அல்லனா இந்திய துணைக்கண்ட நிலப்பகுதியோ கிடையாது. அது அரபு நிலப்பகுதி அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ஒன்று, சரிங்களா? எங்களுடைய நஜித் அப்படின்னு கேட்குறாங்க, சரிங்களா? இதிலிருந்து அது ஈரானுடைய ஒரு பகுதி அல்ல, சமகால ஈரானுடைய ஒரு பகுதி அல்ல அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ரெண்டாவது, இப்போ நான் மேற்கோள் காட்டினோம்ல அந்த புத்தகம் இப்னுல் அசீர் ஷைபானியினுடைய அதாவது அந்நிஹாயா ஃபி கரீபுல் ஹதீஸ் உல் ஆசார் அந்த புத்தகத்திலையும் ஃபத்ஹுல் பாரிலையும் இப்னு ஹஜருல் அஸ்கலானியினுடைய ஃபத்ஹுல் பாரிலையும் ஒரு குறிப்பு கொடுக்குறாங்க இந்த நஜித்து பகுதி எதை பற்றி அப்படின்னு. ஆக்சுவலாக ரசூல்லா காலகட்டத்தில் வந்து ஹிஜாஸ் அப்படிங்கிறது வந்து இப்போ அந்த இப்னுல் அசீர் ஷைபானியினுடைய குறிப்பை நான் வாசிக்கிறேன். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நஜித் என்பது ஒரு இடத்தினுடைய பேரல்ல அப்படின்னு சொல்கிறாரு. நஜித் என்பது ஒரு இடத்தினுடைய பேரல்ல, ஆனால் அது வந்து ஹிஜாஸுக்கு அப்பால் ஈராக் வரை உள்ள மேட்டு நிலப்பகுதியை குறிக்கிறது. இவர் கொடுக்கக்கூடிய குறிப்பு யார்? இப்னுல் அசீர் ஷைபானி நிஹாயா ஃபி கரீபுல் ஹதீஸ் வல் ஆசாரில் கொடுக்கக்கூடிய குறிப்பு என்னன்னா, ஹிஜாஸ் அப்படிங்கிறது ஒரு தாழ்வான பகுதி, மக்கா மதீனாவை உள்ளடக்கிய பகுதி. ஹிஜாஸினுடைய எல்லை முடிகிறதுல இருந்து ஈராக்கினுடைய எல்லை வரை உள்ள பகுதியை குறிப்பது தான் நஜித் அப்படின்னு இவர் ஒரு குறிப்பு கொடுக்குறாரு. இப்னு ஹஜருல் அஸ்கலானி ஃபத்ஹுல் பாரியில் சொல்லக்கூடிய குறிப்பு என்னன்னா, நஜிது அப்படிங்கிறது கிழக்கு திசையில் உள்ளது அப்படின்னு சொல்கிறாரு. ஈஸ்ட், அதாவது மதீனாவுக்கு ஈஸ்டில் உள்ளது. அதாவது அவர் சொல்கிறாரு, குறிப்பிடுறாரு, அது மதீனாவாசிகளுக்கு கிழக்கில் உள்ளது, சரிங்களா? அப்போ ஹிஜாஸினுடைய ஈஸ்டில் இருக்கக்கூடிய, மதீனாவுக்கு ஈஸ்டில் இருக்கக்கூடிய நிலப்பகுதி அப்படின்னு, சரிங்களா? அவர் தொடர்ந்து சொல்கிறாரு, நஜித் என்னும் சொல்லின் அடிப்படை அர்த்தம் வந்து உயர்த்தப்பட்டது. முந்தைய ஆசிரியர் சொன்ன அதே விளக்கம்தான். அவர் என்ன மேட்டு பகுதின்னு சொல்கிறாரு, இவர் வந்து நஜித் அப்படிங்கிற சொல்லுக்கான அடிப்படை அர்த்தம் உயர்த்தப்பட்டது, பூமியில மேலெழுந்து நிற்பது அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு, இப்னு ஹஜருல் அஸ்கலானி சொல்கிறாரு. ஸோ இதற்கு எதிர்ப்பதம் வந்து அல் கவுர் அப்படின்னு வரும். நஜிதுக்கு எதிர்ப்பதம் வந்து கவுர், அல் கவுர், அது வந்து தாழ்வானது, கீழாக்கப்பட்டது அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? அப்போ அரபு தீபகற்பத்தில் இரண்டு பகுதிகளுமே இருக்குது, நஜிதும் இருக்குது, அல் கவுரும் இருக்குது. அப்போ அரபு துணை கண்டத்தினுடைய தென்மேற்கு தென்கரைகள், அதாவது சவுத் வெஸ்ட், அதாவது ஹிஜாஸை குறிப்பிடுறாரு. ஹிஜாஸ் இந்த யான்பு, இந்த பகுதிகள் தென்மேற்கு தென்கரைகள் கடற்கரை பகுதிகள் நெடுகிலும் வந்து கடற்கரை வெளிகளான திகாமா அப்படின்னு சொல்கிறார். அந்த திகாமா என்பது முற்றிலும் அல்ல கவுர் ஆகும். கவுர்னா தாழ்வானது, கீழாக்கப்பட்டது அப்படின்னு. மக்கா நகரம் மதீனா நகரம் வந்து இந்த திகாமாவில் தாழ்வான கீழாக்கப்பட்ட பகுதியில் இருக்குது. அது வந்து ஹிஜாஸ் பகுதி. அதற்கு அப்பால் அதற்கு கிழக்கில் உள்ளது, ஈஸ்டில் உள்ளது, அதாவது மக்கா மதீனாவுக்கு ஈஸ்டில் உள்ள பகுதிகள் வந்து உயர்த்தப்பட்ட பகுதி, மேட்டு பகுதி, அதுதான் நஜிது பகுதி அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? அப்போ ஆப்வியஸாக இப்னு ஹஜருல் அஸ்கலானியினுடைய விளக்கத்திலிருந்து நமக்கு ஒரு விஷயம் தெரியுது. அந்த கவுர் பகுதி கீழாக்கப்பட்டது, தாழ்த்தப்பட்டது அப்படிங்கிற அந்த பகுதியிலிருந்து அதற்கு ஈஸ்டில் வரக்கூடிய, அதாவது மக்கா மதீனாவுக்கு ஹிஜாஸ் பகுதிக்கு ஈஸ்டில் வரக்கூடிய அந்த பார்டர்ல இருந்தே தொடங்கி ஈராக்கினுடைய பார்டர் வரைக்கும் வரக்கூடிய பகுதிகள் நஜிது பகுதிகள், நஜிது பகுதி அப்படிங்கிறது தெரியுது. சரிங்களா? இது இப்னு ஹஜருல் அஸ்கலானியினுடைய முக்கியமான குறிப்பு. ஃபத்ஹுல் பாரியில், அதாவது சஹீ புகாரிக்கான விரிவுரையில் இடம்பெற்றது. இதை ஒத்த குறிப்பு தான் நிஹாயாஃபி கரீபுல் ஹதீஸ்லையும் சொல்கிறாரு. நஜித் வந்து ஹிஜாஸுக்கு அப்பால் ஈராக் வரை உள்ள மேட்டு நில பகுதியை குறிக்கிறது அப்படின்னு. சரிங்களா? ஸோ இது வந்து மேபி ஈராக்கினுடைய தற்கால ஈராக்கினுடைய அந்த ஈராக் சவுதி பார்டரில் இருக்கக்கூடிய பகுதிகள்லையும் இன்க்ளூட் பண்ணலாம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதாவது ஹிஜாஸினுடைய பார்டரில் தொடங்கி நேராக ஈராக்கினுடைய பார்டர் வரையும் கரெக்டாக வந்து முட்டாமல் ஈராக்குள்ளால உள்ள அந்த பார்டர் நிலப்பகுதிகளையும் இது இன்க்ளூட் பண்ணக்கூடியதாக இருக்கலாம். ஆனால் ஆப்வியஸாக இது எதை இன்க்ளூட் பண்ணுதுன்னு சொன்னால் சமகால ரியாதை இன்க்ளூட் பண்ணுது. சமகால ரியாத்தை வந்து இன்க்ளூட் பண்ணுது. சரிங்களா? அதை வந்து யாராலையும் மறுக்க முடியாது. இது வந்து ஒரு வெல் என்ட்ரென்ச்டு ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட், நல்ல நிறுவப்பட்ட, நன்கு நிறுவப்பட்ட வரலாற்று உண்மை. ஏன்னா வரலாற்று ஆசிரியர்கள் அந்த காலத்தில் சவுதிக்கு எதிராகவோ சவுதிக்கு ஆதரவாகவோ விருப்ப வெறுப்பு சார்ந்து ஸ்டாண்ட் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி ஈரான் ஈராக்குக்கு எதிராகவோ ஈரான் ஈராக்குக்கு ஆதரவாகவோ தங்களுடைய கருத்துக்களை திரிச்சு சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அந்த ஹதீஸில் ஒரு விஷயம் ரசூல்லா தெளிவாக சொல்கிறாங்க, அங்கிருந்து தான் ஷைத்தானின் கொம்பு வெளிப்படும், ஒ மின்ஹா யஹ்ருஜு கர்ண ஷைத்தான்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ ஆப்வியஸாக இதில் வந்து சவுதி அறிஞர்கள் ப்ரோ சவுதி ஸ்டாண்டு எடுத்து பேசும்போது இந்த விஷயத்தை அப்படியே ஈரான் ஈராக் மேலே சாட்டுவாங்க. ஆனால் ஈரான் அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த விதமான ஹிஸ்டாரிக்கல் ஆர்கியூமெண்ட்டையும் ஹிஸ்டாரிக்கல் பேசிஸையும் அவங்க முன்வைக்க முடியாது. ஏன்னா ஈரான் மொத்தத்தில் வேறு பகுதி, அது முஸ்லீம்களுக்கும் சொந்தமான பகுதி இல்லை. அப்போ அதுபோல் அது வந்து அரபுகளுக்கு சொந்தமான பகுதியும் கிடையாது. அது நஜிது அப்படிங்கிற ஒரு பகுதி இருந்ததாக வரலாற்று ஆவணங்களும் ஆதாரங்களும் கிடையாது ஈரானில், சமகால ஈரானில். சரிங்களா? அப்போ ஈரான் வந்து இந்த ஃபேக்டர்லேயே வராது, இந்த விஷயத்துக்குள்ளாலே வராது.
சரிங்களா? வரலாற்று நூல்களில் ஆசிரியர் குறிப்பிடுற பகுதி ரசூல்லா காலத்தில் நஜித் அப்படின்னு அறியப்பட்டது இந்த மேட்டு நிலப்பகுதி, உயர்த்தப்பட்ட பகுதி. அது வந்து சமகால சவுதி தலைநகரையும் இன்க்ளூட் பண்ணும், ஈராக்கினுடைய பார்டர் வரையும் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு விரிவான நிலப்பகுதி அப்படின்னு. சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும்.